வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னான்னு பார்க்கலாம். சிக்கன் 65 தான் இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு நம்ம தயிர் ஃபஸ்ட்டு ஊற்றிக்கிடலாம். தயிரை ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் சிக்கன் 65 மசாலா போட்டுக்கிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் வந்து மட்டன் சிக்கன் தான். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் போடுறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வரும், அதுக்கு தான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அந்த அரை மணி நேரம் அது நல்லா வந்து மசாலா இறங்கி பிடிச்சிருக்கிறோம். அடுத்து நம்ம mutton biryani செய்கிறதுக்கு முதல்ல மட்டன் ஊற வச்சுக்கிறோம், மட்டனை வேக வச்சுக்கிறலாம். மட்டனை வந்து ஒரு குக்கரில் முதல்ல வச்சு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா எல்லாம் போட போகிறோம். இது வந்து நான் பிரியாணி வந்து ஹோம்மேடு மசாலா தான். முதல்ல அதில் எண்ணெயை வந்து ஊற்றி எண்ணெயில் வந்து நல்லா மட்டனை வந்து ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுக்கலாம். பெரட்டிட்டு மட்டனுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகா பொடி போட்டுக்கலாம். இது ஹோம்மேடு மசாலா தான், எல்லாமே ஹோம்மேடு மசாலா தான். ஏற்கனவே நம்ம வெஜ்ஜு பிரியாணி போட்டிருக்கோம், அதே மெத்தடு தான். அதுக்கு பதிலாக சிக்கன் பிரியாணி mutton biryani நம்ம செய்கிறோம். இதில் உப்பு, மிளகா பொடி, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம சேர்த்து வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றினா போதும். நல்லா அதிலே நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் மட்டன் வெந்துருச்சு, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி ரெடி தாங்க. வெங்காயம் வேகிற வதங்குற டைம் மட்டும்தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணிலையும் கொஞ்சம் சேர்ப்போம். அதனால் இதை மட்டும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா எல்லா இடத்துலையும் நல்லா ஈவனாக பிடிச்சிக்கிறோம். அதுக்கு தான் அதை நல்லா பெரட்டி விட்டுறது. மசாலா நல்லா இப்போ நல்லா கோட்டாயிருச்சு. இப்போ இது முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா போதும். இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டாக்க வேண்டாம், நம்ம பிரியாணியில் தான் சேர்க்க போகிறோம். இது வந்து வரும்போது நமக்கு இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி தான் வரும், ரொம்ப தண்ணி வராது. இதை வந்து போட்டு நான் இப்போ ஒரு 5 விசில் வந்து எடுத்து வச்சுக்கிற போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து 3 விசிலில் இங்கே இருக்கிற மட்டன் வேகாது. ஒரு 5 விசில் வச்சா தான் ஓரளவுக்கு வேகும். ஏன்னா வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் சாஃப்டாக நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு ரெடி பண்ணிடலாம். நான் பிரியாணிக்கு வந்து சட்டி இங்கே வைக்கும் போதே அதில் வந்து எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். நான் அரிசி எடுத்த பாத்திரத்துலேயே 1க்கு 2 இஸ்ட்டு அப்படி தண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து அதில் 1.5 டம்ளர் 1.5 கப்பு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் நான் 2.5 கப்பு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மட்டன் வேக வச்சதுலேயே நமக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லையா, அந்த இதுக்கு வந்து வரும்போது சரியாக வரும். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்காச்சு. இதில் வந்து எந்த மசாலாவுமே நான் முழுசாக போடலை. சோம்பு மட்டும் தாளிச்சிட்டு நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம்.
சோம்பு மட்டும் தாளிச்சிட்டு மற்ற மசாலா எல்லாமே நம்ம அரைச்சிக்கிற போகிறோம். நம்ம முதல்ல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இப்படியும் செய்யலாம். நீங்கள் வெங்காயம் வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முதல்ல நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வெங்காயம் வந்து வதங்குற டைம் தாங்க. வெங்காயம் தக்காளியும் வதங்கிருச்சு அப்படின்னாலே நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி பக்கத்தில் நீங்கள் சுடு தண்ணி வச்சுக்கிட்டீங்க, இதில் எல்லாம் கெட்டியில் வைக்கிறோம் அப்படின்னாலும் சுடு தண்ணி மட்டும் நமக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயத்தை ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம சேர்க்க வேண்டிய தக்காளியெல்லாம் சேர்த்துற வேண்டியதான். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் பிரியாணிலே கொஞ்சம் டைம் ஆகும். இதில் ஒரு 4 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். அதையும் நீங்கள் சேர்த்து முதலே பச்சை மிளகா சேர்த்துட்டா ரொம்ப அது குழஞ்ச மாதிரி கரைஞ்சிரும். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப கரையாது. அப்புறமே நல்லா நம்ம தக்காளி கொலையாக வதக்கி விட்டுற வேண்டியதாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற தக்காளி வதங்கவும் கொஞ்சம் லேட் ஆகுது. அதனால நல்லா வதக்கி மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஆவிலே அது சீக்கிரமே நல்லா குழஞ்சி வந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வந்துருச்சு அப்படின்னாலே அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே நம்ம ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி மல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கேப்பில் இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அந்த கேப்பில் வந்து அதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சிலருக்கு வந்து அப்படியே போட பிடிக்கும், எங்களுக்கு வந்து பேஸ்ட்டாக போடுறது தான் பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த கேப்பில் நம்ம வந்து எல்லாமே போட்டாச்சு. மட்டனையும் வேக வச்ச மட்டனும் ஊற்றியாச்சு. தயிரும் நான் போட்டிருக்கேன். அந்த கிளிப்பிங் எடுக்கலை, அது ரெக்கார்ட் ஆகலை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த இன்னும் ஒரு 2 செகண்ட் இப்படி வதங்கிருச்சு அப்படின்னா நல்லா சுருள சுருள வதங்கினதுக்கு பிறகு இதில் முன்னாடி நம்ம அந்த இதுலேயே பவுடர்லாம் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு எல்லாமே போட்டாச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் பிரியாணி பொடி. ஏற்கனவே நம்ம வெஜ்ஜு பிரியாணியில் போட்டுக்கோம், அதே பிரியாணி பொடி தான் இதுக்கும். அந்த பிரியாணி பொடியை இதுலேயும் போட்டுற போகிறோம். இப்போ மிக்சியை கழுவுறதுக்கு நம்ம கொதிக்க வச்சிருந்த அந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிட்டு அதையே வச்சுக்கிற போகிறோம். எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் நம்ம ஊற்ற தேவையே இல்லை. ஏற்கனவே மட்டனில் உள்ள தண்ணி இருக்குது. நம்ம அளவாக ஏற்கனவே தண்ணி சுட வச்சு வச்சிருச்சு. இப்போ அதை ஊற்றியாச்சு. சுட வச்சு ஊற்றிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு பிரியாணி தம் கட்டுற அளவுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி போடுற டைம் தான் இருக்கும். ஈஸியாக குயிக்காக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். வேலையும் கஷ்டமாக இருக்காது, பாத்திரமும் நமக்கு குறையாதான் செலவாகும். பாத்திரம் விளக்குற டைம் கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று போல் எல்லாமே போட்டாச்சு. இப்போ இது நல்லா தண்ணி கொதிச்சோன்னே இப்போ நான் உப்பு பார்த்துக்கிறேன். உப்பு மட்டும் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. நான் போய் கொஞ்சம் உப்பு, அது வந்து தூள் உப்பு தான், தூள் உப்பு எடுத்து லைட்டாக நம்ம போட்டுக்கலாம்.
தூளுப்பு போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு அது கொதி வந்த உடனே வெயிட் பண்ணுவோம். கொதி வரட்டும், நல்லா கொதிச்ச உடனே தான் தெரியும் நமக்கு எவ்வளோ இதாகுதுன்னு. உப்பு வந்து இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கல் கூட இருக்கணும், மற்றதை காட்டிலும் ஒரு கல் கூட இருக்கணும். பிரியாணிக்கு இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கிற ஐட்டத்துக்கு எல்லாமே உப்பு கொஞ்சம் லைட்டாக ஒரு கல் கூட இருந்தாலே கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிருச்சு. நான் அரிசியை போட்டுட்டேன். அரிசி போட்டு இந்த இதில் தான் நான் அளந்தேன், அதில் தான் தண்ணியும் நான் அளந்தேன். இதில் 1.5 கரப்பு அந்த இதுக்கு உலக்கு காமிச்சேன் இல்லையா, அது சொல்லுவாங்க. இப்போ அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டு நம்ம ரொம்ப கிண்டணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பரட்டி விட்டுட்டா போதும். இப்போ எல்லா அரிசியும் அதில் போட்டுக்கிடுவோம். இந்த அரிசி போடுற கேப்லேயே அந்த பக்கம் நம்ம 65க்கு எண்ணெயும் காய வச்சாச்சு. எல்லாம் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா 1 ஹவர்லேயே நம்ம இதை சமைச்சு முடிச்சிடலாங்க. பெரிய வேலையெல்லாம் இருக்காது. டக்கு டக்குன்னு நம்ம அடுத்தது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோனாலே நம்ம டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இந்த ரெஸ்ட்டு கேப் கிடைக்கிற இடத்துலேயே நம்ம பாத்திரம் விளக்குறது, கிச்சனை க்ளீன் பண்ணுறது, எடுத்த பொருளை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். வேலை செஞ்சதே தெரியாது. இப்போ நான் 65யும் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். எங்கள் வீட்டில் எல்லா பசங்களும் இருக்கிறதுனால இன்றைக்கி 65யும் சேர்த்து பொரிச்சு வச்சு. நாங்கள் வீக்லி ஒன்ஸ் தாங்க பெரும்பாலும் நான்வெஜ் எடுப்போம். அதனால பசங்க இருக்கிறனால mutton biryani, சிக்கன் 65ம் முட்டை ரைத்தா இதான் இன்றைக்கி பிளான் வச்சுருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு பிரியாணி நல்லா ரெடி ஆகிடுச்சு. பிரியாணியை வந்து நல்லா ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டை அப்படி ஒரு பெரட்டை அடியில் ஒட்டியிருக்கான்னு மட்டும் நம்ம செக் பண்ணிவிட்டு அப்படியே தம் கட்ட வேண்டியதான். பார்த்திங்கன்னா இதில் நெய் போடலை, அந்த மட்டனில் உள்ளதே கொஞ்சம் எண்ணெயாக இருந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால நான் நெய் அதிகமாக சேர்க்கலை. லாஸ்ட்டு மட்டும் மேல் லேயருக்கு மட்டும் லைட்டாக நம்ம நெய் ஊற்றிக்கிடலாம். இப்போ வந்து இது யூஸ் பண்ணாத தோசைக்கல் தான், அதனால் இது நான் பிரியாணிக்குனே இந்த தோசைக்கல்லை வச்சுட்டேன். அதிலே நம்ம வச்சுட்டு ஒரு நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற உலக்கு எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோன்னா இதில் லைட்டாக நான் நெய் ஊற்றி பரப்பி விட்டுக்கலான்னு பார்த்தேன். 2 ஸ்பூன் நெய் தாங்க நான் மொத்தத்துக்கே இதில் ஊற்றியிருக்கேன். பெருசாக இதில் நெய் அந்த அளவுக்கு ஊற்றலை. இது பார்த்திங்கன்னா நம்ம சின்ன டீஸ்பூன் தான், வேறு டீஸ்பூன் கிடையாது. இதுதான் இந்த முதல்ல மொத்தம் 3 ஸ்பூன் ஊற்றியாச்சு. 3 ஸ்பூன் ஊற்றி அதை வந்து லேசாக விரவி விட்டுட்டு அப்படி வட்டிங்கன்னா மேல் இருக்கிற லேயர் வந்து காயாது, அப்படியே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்க்க தான் அப்படி இருக்கும், ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதாகிடுச்சு. இந்த டைமில் நல்லா மூடி வச்சு நம்ம இஞ்சி பூண்டு தட்டுற உலக்கம் தூக்கி மேலே வச்சிட வேண்டியதுதான். மேலே வச்சுட்டு 5 நிமிஷம் ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை நம்ம சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரெடி. பாருங்கள், நான் ஒரு பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். அதுக்குள்ளே இங்கே ஒரு பேட்ச் காலியாக ஆயிடுச்சு. கைகள் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க, எல்லாம் காலி ஆயிடுச்சு. நான் அடுத்த பேட்ச் அவர் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த 20 நிமிஷம் நம்ம தம் போடுற நேரத்தில் நம்ம 65 போட்டே முடித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் ஒவ்வொரு கையாக வந்து எடுக்கிறது. நம்ம சண்டே அப்படின்னா நம்ம பசங்க பூரா கிச்சனில் தாங்க இருப்பாங்க. சரி, அவங்களும் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்மளும் செய்ய ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அங்கே 65 நம்ம போட்டு முடிச்சாச்சு. பிரியாணி ஆவி பறக்க பறக்க தெரியுதா? நான் சொன்ன மாதிரி மேலே வந்து அப்படியே முடிச்சுட்டு நிற்கும். அப்படி எடுத்தோம்னா சூப்பராக அடியில் வெந்துடும். தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது ஒரு செகண்ட் ஆற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு பிரியாணி ஆறுன பிறகு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கெலாம் ஆறுன பிறகு தாங்க பிடிக்கும், சூடாக சாப்பிட பிடிக்காது பிரியாணி மட்டும். பார்த்திங்கன்னா பீஸ் எல்லாம் எதுவுமே உடையலை, அப்படியே தான் இருக்கும். சூப்பராக. இது வந்து நான் 1/2 கிலோ பிரியாணிக்கு 1/2 கிலோ அரிசி அப்படி போட்டு செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்துருச்சுங்க. இன்னும் அவ்வளோதான், நம்ம சாப்பிட வேண்டிதான். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து இது பண்ண வேண்டிதான். இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி, mutton biryani, சிக்கன் 65, ரைத்தா, முட்டை. வாங்க சாப்பிட்லாம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணால் கமெண்ட் சொல்லுங்கள், நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். நான் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுறேன், லாங் வீடியோலேயும் அப்லோட் பண்ணுறேன். வாட்ச் பண்ணதுக்கு thank you, thank you.